Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை சனியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. ஆம் தங்கமே, இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகுது. உன் உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறார்கள். நாளை உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். மனதை மகிழ்விக்கக்கூடிய செய்தியை உன் செவியில் கேட்கப் போகிறாய். வெகு நாட்களாக நீ கேட்டது நடக்காமலேயே இருந்ததே, அது நடக்கப் போகிறது. அதனால் நீ மகிழ்ச்சி அடைவாய். அந்த நிகழ்வால் நீ உன் வாழ்க்கையில் உயரப் போகிறாய். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். காலதாமதமாகிவிட்டது என்று மட்டும் நினைக்காதே. பல ஆண்டுகளாக நீ உன்னுள் புழுங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நாளை ஒரு நல்லதொரு விடிவு கிடைக்கப் போகுது. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் துவங்கப் போகிறது. தடைப்பட்ட காரியத்திற்கு நல்ல விடை கிடைக்கப் போகிறது. கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். எதிர்பாராத நல்ல உறவு கிடைக்கும். எதிர்பார்த்தவர்களுக்கும் உறவு கிடைக்கும். எதிர்பார்த்தவர்களுக்கு அவர்கள் தேடிய உறவு கிடைக்கும். எதிர்பாராத நல்ல உறவும் கிடைக்கும். நாளை உனக்கு அருமையான விடியல், அற்புதமான நிகழ்வு, அதிசய செய்தி, மனதை குளிரும் செய்தி, வேலை கிடைக்க உத்தரவு. கண்மணியே, வேலை கிடைக்க உத்தரவு, திருமண பேச்சு, நல்ல உறவு, நல்ல வருகை என நல்லது நடக்கப் போகிறது. மற்றவங்க மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் நாளைய விடியல். அதனால் பார், உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் சொர்க்கமாக மாறப்போகிறது என்று. நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. அதில் பார், உன் கனவுகள் நனவாகும் என்பதை தெரிந்து கொள்வாய். வெற்றிகள் வந்து குவியப் போகிறது. கண்மணி, வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய்தானே? அப்படியான்றால் இந்த சாயி சொல்வதை கேள். நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் இரண்டே இரண்டு முறைகள் தான் உள்ளது. இரண்டு வழிமுறைகள் தான் உள்ளது. ஒன்று, நீ எதையும் கண்டுகொள்ளாமல் சென்று விடுவது. இன்னொன்று, விட்டு கொடுத்து செல்வது. இந்த இரண்டு மட்டும்தான், இந்த இரண்டே இரண்டு மட்டும்தான் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளும்.
உனக்கு கவலைகள் எப்படி வருகிறது? உன் கவலைகளுக்கு மூல காரணமே யாரிடமும் நீ அதிக உரிமையோடு பழகுவதுதான். கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகுதான், பழகித்தான் பாரேன். எந்த துன்பத்திற்கும் இடமே இருக்காது. அடுத்தவர்கள் அதிகாரம் செய்தால் உடனடியாக பார்த்து பணிந்து விடாதே. அவர்கள் தப்பாக உன்னிடம் அதிகாரம் பண்றால் உடனடியாக எதிர்த்து பேசு. அல்லையேல் அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி சந்தோஷமாக வேடிக்கை பார்ப்பார்கள். போனது போகட்டும், இனி நான் சொல்வதை கேட்டுக்கோ. இனி மிக மிக கவனமாக நடந்துக்கோ. நான் சொல்வது புரிகிறதா தங்கமே? துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றுதான் சொல்கிறேன். பொறுமை காத்திரு. எந்த நட்பையும் உறவையும் என்ன அனுமதி இல்லாமல் ஏற்காதே. எப்போதும் என்றும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நிற்கக்கூடாது. யாரிடத்திலும் உன் விஷயங்கள் அனைத்தையும் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ளக்கூடாது. தேவையானதை மட்டும் பேசு. முக்கியமாக வாக்குவாதம் எக்காரணம் கொண்டும் செய்துவிடாதே. உன்னை நினைத்து நானும் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். ஏன்னா உன்னுடைய கஷ்டம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்வதற்கு. அனைத்திற்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. நாளைய விடியல். உன் மனதிற்கு வரும் துன்பம், கஷ்டம், துயரம் எக்கச்சக்கம், கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மேலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்ற மன அழுத்த குமைச்சல் உனக்கு ஒரு பக்கம் குமுறி அழுது கொண்டிருந்தாய். மன வலியை அதிகப்படுத்தி கொண்டுள்ளாய். தைரியமாக இரு. எது வந்தாலும் எதிர்த்து போராடும் மன தைரியத்தை உனக்கு உன் சாயப்பா நான் கொடுத்துள்ளேனே. முதலில் நீ அதை சரிவர புரிஞ்சிக்கோ. உன் வேதனையெல்லாம் என்னை நினைத்தாலோ என்னை பார்த்தாலோ நான் உன் சாயப்பா இருக்கிறேன் என்ற நினைவு மட்டும் வந்து உன் மனது லேசாகிவிடும். உன் கோரிக்கைகளை நான் நிராகரித்ததே கிடையாது. முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை அழித்துவிடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லையா? உன் எண்ணங்கள் மாறக்கூடாது தங்கமே. எவ்வளவோ தாங்கிவிட்டாய். வாழ்க்கையை நீ ரசித்துத்தான் வாழ்கிறாய். உன்னைப்போல் யாரும் இல்லை. உனக்கு கொடுத்துதான் பழக்கம். என் பிள்ளையான நீ உனக்கு கொடுத்துதான் பழக்கம். யாரையும் வருத்தி பார்க்க மாட்டாய் என்பதை நான் முழுவதுமாக அறிந்துள்ளேன். கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் நினைக்கும் உன்மனம் நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தோடு முன்வந்து பேச துடிப்பாய். நீ கடந்து வந்த பாதைகளோ பல இருக்கிறது. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். அருமையான உன் விடாமுயற்சி, அருமையான இலக்கு, உன் குறிக்கோள் அனைத்தும் எனக்கு தெரியும்.
இடைவிடாது என்னுடைய நாமத்தை நீ கூறிக்கொண்டே இருந்தாய். அதனால்தான் என் பிள்ளைக்கு அதிசயத்தை காட்டப் போகிறேன். உண்மையான பக்தி ஒன்றுதான் வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. இதை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்கோ தங்கமே. உனது பூர்வ ஜென்மம் சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் தேவைப்படும் காலத்தில் உன்னை வந்தடையும் என்று சொன்னேன் அல்லவா? நாளைய விடியல் காத்திரு தங்கமே. உன் வாழ்க்கை என்னுடைய கையில். துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை மட்டும் நீ இழந்துவிடக்கூடாது. உனக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. உனக்கான காலங்கள் நிறைய இருக்கிறது. சின்ன சின்ன சர்க்கல்களை கடந்து வா. நீ கடந்து வரும் சர்க்கிள் எல்லாம் சின்ன சின்ன சர்க்கிள் அப்படின்னு தான் நீ உன் மனதில் எடுத்துக்கிடணும். அந்த அனுபவமே உன்னை திறம்பட வாழ வைக்கும். கஷ்டத்தை பார்த்து பேதலிக்காதே, நஷ்டத்தை பார்த்து பேதலிக்காதே. கஷ்டம் நஷ்டம் என்று எதையும் பார்த்து பேதலிக்க கூடவே கூடாது. உனக்கு சோதனை காலம் வரும்போது முக்கியமாக பயப்படக்கூடாது. கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோ. மற்றவங்கள்ட்ட மனக்கசப்பு இருந்தாலும் அன்பாக பேசு, பழகு. அவர்கள் மனது உடைந்து நொறுங்கி விடணும். அச்சோ இவர்களையா நாம் பாதிப்படைய செய்தோம் என்று அவர்களுடைய மனமானது உருகணும். உன்னுடைய எண்ணம் அழகாக இருக்கணும், உன்னுடைய செயல் அழகாக இருக்கணும். பின்பார் யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. செல்வமே, நீ என் பிள்ளை என்பதால் அறிவுரை கூறுகிறேன். இதன்படி நடந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். மாற்ற வைப்பது என் பொறுப்பு. நட்சத்திரமாக ஜொலிப்பாய். நம்பிக்கை இழக்கும் காலகட்டத்தில் நீ இருக்கிறாய். இப்போது உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. இதையெல்லாம் அழித்து சாதனை காலமாக மாற்றுவேன். நாளை சனியில் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும். நீ நினைத்தது நடக்கும். அற்புதம் ஒன்று நடந்து நெம்மை சிலிர்ப்பாயாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.